கவுன்சிலிங்ல ஃபர்ஸ்ட் தியரியே ஒரு கவுன்சிலர் சந்திச்சா சொல்லி பாருங்க, ஃபர்ஸ்ட் தியரி அதான். இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு Counselling யாருக்கு வேணும்னு பிடிக்கணுமா இல்லையா முதல்ல? அதோட நான் ஓண்டா வர்றேன். ஃபர்ஸ்ட் தியரிக்கு லைஃப் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஹார்டை எடுத்தா ஹார்ட், சிம்பிள் எடுத்தா சிம்பிள். Are you happy? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டினே நீங்க ஹாப்பியா? நிறைய பேர்கிட்ட எஸ் வரும், சில பேர் நிறைய பேர்ட்ட நோன் தான் வரும், எஸ் வராது. எவ்வளவு இருந்தாலும் எஸ் வர்றது கம்மி தான், நோண்டு வரும். எஸ் வந்தா ப்ராப்ளம் இல்லை, நோண்டு வந்தா ஏதோ உள்ளுக்குள்ள பிரச்சனை, சம்திங் நீங்க ஏதாவது ஒன்றை சேஞ்ச் பண்ணணும். ஸோ ரிப்பேர் பண்ண போறேன் இன்ஷா அல்லாஹ். ஹார்டா இருக்குதா உங்களுக்கு லைஃப்? லைஃப் சிம்பிள் மற்ற ஆட்களுக்கு. அப்போ அவங்களுக்கு Counselling பண்ணி ஆகணும். சரி, நல்லா பாருங்க. இன்றைக்கு நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த Counselling செஷன்ல நான் முக்கியமா உலகத்தில் உள்ள ரொம்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட சில தியரிகளை சொல்லலாம் என்றுதான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து, ஆனால் எல்லா தத்துவத்தையும் விட இஸ்லாம் சொல்லக்கூடிய சில தத்துவங்கள் இருக்குது. அல்லாஹ் மீது ஆணை, அல்லாஹ் மீது ஆணை, அப்படி ஒரு கவுன்சிலரை நான் பார்க்கவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த Counselling எல்லாம் ஹதீஸ்கள்ல வர்றதை பார்க்கிறோம். இப்படி நீங்கள் யாரையும் பார்க்க மாட்டீங்க, ஒரு ஆளையும் காட்டல. சித்தாந்தத்துல கூட இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம், அதாவது Counselling மெயின் தியரி. இந்த தியரியை இஸ்லாத்தை கொஞ்சம் வச்சு பாருங்க. அதனால் என்னுடைய முழு கவுன்சிலிங்கும் இஸ்லாத்தோட ஒட்டியே போகும். அடுத்ததாக இது அதிக நேரம் உங்களுக்கு தரப்படும். நான் வேகமாக இதை முடிச்ச பிறகு உங்க பிரச்சனைகள், உங்களுக்குள்ள விஷயங்கள் அத்தனைக்கு எப்படி Counselling செய்வதுன்னு சொல்லுவோம். நம்பர் 1, இப்ப நாங்க என்ன செய்யணும் பாருங்க. லைஃப் சர்க்கிள் இதான். என்ன? Thoughts, beliefs, feelings, actions. இது வந்து இஸ்லாம் இல்லை, இதுதான் வேர்ல்ட் ரெக்கக்னைஸ் மெத்தட். அதாவது எப்படி ஒரு மனுஷன் அவன் லைஃப் சர்க்கிளை உள்ளாக்குறான்னு காட்டுது. முதல்ல தாட்ஸ், நான் சொன்னா இல்லையா, 60,000 தாட்ஸ் சிந்தனைகள் ஒரு நாளைக்கு வெளியாகும்னு சொன்னேன். இப்ப இந்த தாட்ஸ் எப்படி வெளியாகும்? அக்கார்டிங் டு பிலீஃப், நம்பிக்கையின் பிரகாரம் தான் இது வெளியாகும். எதை நம்புறீங்களோ அதுல தான் வெளியாகும். நம்பிக்கை எப்படி இருக்குதோ அதுக்கேற்ப ஃபீலிங்ஸ் வந்துடும். ஆக்ஷன்ஸ், அப்ப நீங்க பாருங்க, ஆக்ஷன்ஸுக்கு ஃபீலிங்ஸ்ல இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. So thoughts, beliefs, feelings, actions, இதுதான் சர்க்கிள். இப்ப ஒரு ப்ராப்ளத்தை மாத்தணும்னா எங்க டச் பண்ணீங்களே சொல்லுங்க பாப்போம். அவன் ஆக்ஷன் பிழையா இருக்குது, எந்த பட்டனை டச் பண்ணணும்? பிலீஃப். அவன் ஃபீலிங் ராங்கா இருக்குது, எந்த பட்டனை டச் பண்ணணும்? ஃபீலிங். அவன் தாட்ஸ் பிழையா வருகுது, எந்த பட்டனை டச் பண்ணணும்? பிலீஃப். இதானே ஈமான்.
ஃபேக்டா தான் இது வேர்ல்ட் ரெக்கக்னைஸ். அதுதான் உலகத்தில் உள்ள யாரும் முதல்ல Counselling செய்யும் முன்னாடி இந்த சர்க்கிளுக்குள்ள வச்சு தான் செய்வார்கள். அப்படின்னா முதல் விஷயம், எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு இந்த ஏரியால இருந்து நம்ம பிள்ளைகளை நம்ம காப்பாற்ற போறோம். இப்போ இந்த நாளே நீங்க பார்த்துட்டீங்க, பிலீவ், அவங்க பிரச்சனை நம்பிக்கை, நம்பிக்கையை டச் பண்ணாதான் எல்லாமே மாறும். ஸோ இப்போ நீங்க பாருங்க, கவுன்சிலர் என்ன செய்ய போறாருன்னு பாருங்க. இந்த பிக்சரை நல்லா பாருங்க. இதுல எத்தனை பால் இருக்குது சரியா சொல்லுங்க. எத்தனை பால் இருக்குது? 3. 5 என்று சொல்றவங்க இருக்கீங்களா? இல்ல, 3 என்று சொல்றவங்க தான் இருக்கிறீங்க. நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. 6 என்று சொல்றவங்க எத்தனை? 4. 4. சரி, வேற ஒரு 8 என்று சொல்றவங்க இருக்கிறீங்களா? ரைட், 4ன்னு காட்டுறாங்க. ரைட், ஓகே, 4 இல்லை, சரி 3 காட்டுறாங்க, 3 தான். சரி, ஆன்சர் வந்து 3. ஆனா நல்ல இந்த பிக்சரை பார்த்திருப்பீங்க நீங்க, ஆன்சர் 3. இவர்கிட்ட காதுல ஒரு ப்ராப்ளம் இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? தெரியல. அவ்வளோ நேரமா பால் எண்ணின நீங்க, இவ்வளவு நேரமா அந்த பிக்சரை பார்த்த நீங்க, இவர் காதுல உள்ள பிரச்சனை நீங்க பார்க்கல. முன்னாடி அவருக்கு பிரச்சனை இருந்துச்சு, விளங்குதா இப்ப? ரைட். அப்ப இன் அட்டென்ஷனல் பிளைண்ட்னஸ் சொல்லுவாங்க. என்ன நடக்குதுண்டா, மூளை வேணுமென்றே அதுக்கு நல்லா பார்க்க தெரியும். நான் முழுக்க இந்த ஹாலை பார்க்க சொல்லல, உங்களுக்கு பார்க்க சொன்னது இந்த பிக்சர். அந்த பிக்சர்ல எத்தனை பால் என்று நான் கேட்டேன், பால் என்றதுக்கு எத்தனைன்னு கேட்டேன். அதனால அந்த மூளை இந்த மூளை அங்க இங்க எல்லாம் நீங்க பார்த்தீங்க. ஆனா உங்க கண்ணு இந்த காதை எடுத்து காட்டல, வேணுமென்றே உங்க கண்ணு மறைச்சிச்சு. இதுக்கு உண்மையாக வேணுமென்று ஏண்டா இப்படி ஃபுல்லாக ஒரு மனுஷனுக்கு லைஃப்ல உள்ள அவ்வளவு விளங்கினா பேரலைஸ் வரும். இதுதான் சயின்டிபிக் ரீசன். வேணுமென்று பிரெயின் என்ன செய்யும்டா, ஒன்றை தேடுற நேரம் ஒன்றை காணாமாக்கிடும். பிறகு அதுக்காக இருந்துச்சே கீயை தேடி இருப்பீங்க, கைக்குள்ள வச்சிருப்பீங்க. சாப்டர் என்னண்டா, உண்மையாகவே பிரெயின் அதை மறைச்சிடும். ஏன் அப்படி மறைக்குது என்று கேட்டா, இந்த மூளையை பாதுகாக்கு. ஒரு ஆளுக்கு மயக்கம் வருகிறது, ஏன் மயக்கம் வருது? நல்லோம். அப்படி இல்லைன்னா மூளை டேமேஜ் ஆகிரும். இதுக்கு மேல அவருக்கு ரொம்ப கஷ்டம், புரியுறது கஷ்டம் அப்படின்னு சவுண்ட் கேட்கும், அப்படியே மயக்கம் வந்துடும். ஸோ பாருங்க, இந்த டைம்ல இந்த காதை காட்டணும் பாருங்க. இதே மாதிரி தான் ப்ராப்ளத்துக்குள்ளேயே போய் கொண்டிருப்பீங்க, சொல்யூஷன் அங்கிட்டே நிற்கும். பாதி பேர் கேள்வி கேட்க போல நான் சொல்லுவேன் பாருங்க, அப்ப விளங்கு கேள்விகளே பதில் அமைஞ்சிடும். அந்த இன்றைக்கு நான் அடிச்சு சொல்றேனே, இந்த நிகழ்ச்சியில கேள்வி பதில் தர்ற நேரம் கேள்வி கேட்பாங்க, ஆன்சர் அதுல இருக்கு. ஸோ என்னண்டா இது புரியாம இருக்கு. கவுன்சிலர் என்ன பண்ணுவார் தெரியுமா? இதப்ப இருக்குது, சரியே விஷயம் முடிஞ்சு வழங்குது உங்களுக்கு. பக்கத்து உள்ளதை எடுத்து காட்டுறது கவுன்சிலர் வேலை. ஏன்னா அவருக்கு இந்த ப்ராப்ளம் இல்லை பாருங்க, ப்ராப்ளம் உங்களுக்கு, அவருக்கு நல்ல பிக்சர் தெரியுது. அதனால நீங்க பாலை கவுண்ட் பண்றீங்க, அவருக்கு பால் கவுண்ட் பண்ணல. எங்க பிரச்சனை, எங்க பிழை, எங்க ஓட்டை, நீங்க ஓட்டை இல்லையே ஒண்ணு இல்லையே, அவர் ஓட்டையே தேடுவார். அதனால பிள்ளைய கண்டுபிடிச்சிருவார். நான் காது காது தான் பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு? அவர் பார்க்கிற வியூ வேற, நீங்க பார்க்கிற வியூ வேற. சோ அதனால அவர் அதை எடுத்ததுக்கு பிறகு என்ன செய்வாரு? ஒன்னும் பண்ண மாட்டாரு. சரி, வே ஆஃப் திங்கிங், திங்க் பண்றீங்களே, சிந்திச்சிருக்கீங்களா இல்லையா? உங்க சிந்திக்கிற விதத்தை மாத்துவார். நீங்க உங்க புள்ளிட்ட என்ன செய்ய பாத்தீங்க தெரியுமா? ஒரு ஆள் மவுத் ஆயிட்டாங்க, எல்லாம் அழுந்துட்டு இருக்கிறாங்க, வாங்களே கார்டன் போவோம், வாங்களே பீச் போவோம், நீங்க கொண்டு போறீங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச Counselling, பரவாயில்ல, அதாவது 50%. அப்படி கொண்டு போன ஒரு பையன் அழுகுறான், பா உமா மௌத்தா போயிட்டாங்க, ஒரு 10 வயசு பையன் அழுதால் நீங்க கொண்டு போய் பீச்சுக்கு கார்டனுக்கு கொண்டு போவீங்க. இதனால என்ன மாறும்? சிந்தனை மாறும். சிந்தனை மாத்தினா வீட்டுக்கு வந்தவர் மறுபடியும் அழுவார். சாப்பிட இயலாம், கேக் வேணா, பிஸ்கட் வேணா, டீ வேணான்னு. ஏன்னா நீங்க செஞ்சது ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன், கொஞ்ச நேரத்துக்கு. எதை மாத்தணும்? வே ஆஃப் திங்கிங், சிந்திக்கிற விதத்தை மாத்திரணும். மூலத்தை மாத்திட்டுன்னு வைங்க, டோட்டலி எல்லாம் மாறிடும். இப்ப அவர் திங்கிங்க மாத்திருக்கிறீங்க, இதை பார்க்காத அதை பாருன்றீங்க. அவர் திங்க் பண்ணுவார், ஆஹா மௌத்தா போயிட்டாங்களே, எல்லாரும் மௌத்தா போவாங்க, நீனும் மௌத்தா வேண்டி அந்த மூலத்தை வே ஆஃப் திங்கிங்கை நாங்கள் மாற்றணும். சரி, இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து எப்படி பிள்ளைகளுக்கு நம்ம Counselling பண்ணணும்னு பார்ப்போம். இதுதான் 4 கேரக்டர் வேர்ல்டில் உள்ள இந்த கேரக்டருக்குள்ள நீங்க இருப்பீங்க. Free and open. சில பேரை பொறுத்தவரை Counselling பண்ண போக்கில் ஈஸியாக இருக்கு. ஃப்ரீ அண்ட் ஓப்பன், அவங்கள பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க நாங்கள் சிரிக்கிறது என்ன அவங்களுக்கு தெரியும், அவங்கள பற்றி எல்லாருக்கும் தெரியும். பிளைண்ட் செல்ஃப், சில பேரை பொறுத்தளவில் அதாவது அவங்களுக்கு என்னன்னு தெரியாது, மற்ற ஆட்களுக்கு தெரியும். இவங்களா மற்றவங்க புரிவாங்க.
அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஹிடன் செல்ஃப் அவங்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. ஹிடன் செல்ஃப் என்ன? அவங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. அன்னோன் செல்ஃப் அதென்ன என்ன? யாருக்கு அவங்கள பத்தி தெரியாது. சரி, குறைஞ்சபட்சம் அவங்களுக்காவது தெரியாதுன்னா தெரியாது. எனக்கே தெரியாது ஏன் நான் இப்படி நடக்கிறேன். Unknown self இவங்களை புரிஞ்சு கொள்ளவே இயலாம். அன்னோன் செல்ஃப் அவங்களுக்கு ஏன்னு தெரியாது, அவங்கள புரிஞ்சு கொள்ளவும் முடியாது. அதனால இந்த நாலு கேரக்டர்லையும் இந்த நாளை ஸ்டடி பண்ணணும். உங்க புள்ள இதுல எந்த கேரக்டர், இதா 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 இதா, இதை ஸ்டடி பண்ண பிறகுதான் Counselling ஆரம்பிப்போம். புரியுதா? இதனால இப்ப உங்க மனசுக்கே தெரியும், நானும் கொஞ்சம் ஹிடன் தான், பிள்ளை ஹிடனா தான் வரும், இல்ல இல்ல பிளைண்ட் தான், மற்றவங்களை பத்தி சொல்லுவாங்களே ஆனா எனக்கு புரிஞ்சிருக்காது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.